வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. மும்பையில் இருக்கிற திருச்செம்பூர் திருமுருகன் கோவிலினுடைய கமிட்டி மெம்பர் ஸ்ரீவத்சன் என்னுடைய பேர். இந்த தமிழ் இந்த பம்பை மாநகரத்தில் ஒரு பெரிய முருகன் கோவில் கட்டி பல வருஷங்களாக ஆகி பல மக்கள் இதை தரிசனம் பண்ணி பலன் பெற்று பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்காங்க. இந்த கோயில் பற்றிய பிரசித்தமான சில சிற்பங்களையும் மற்ற குழ தெய்வங்களையும் காமி காமிக்க உங்கள் அனைவரையும் நான் அழைக்கிறேன். பின்னாடி உங்களுக்கு கோயில் தருகிறது, அதை வந்திருந்து எல்லாரும் தரிசனம் பண்ணும்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த முருகன் கோடிய கோவிலுடைய நவராத்திரி சுப்பிரமணிய சமாஜம் திருச்செம்பூர் திருமுருகன் திருக்கோயிலுடைய இந்த கோவிலுக்கு உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். வந்திருந்து தரிசனம் பண்ணி சிற்பங்களை க கண்டு காணிக்கும்படியாக பிரா எல்லாரையும் வரவழைக்கிறேன். இதான் கணபதி சன்னதி. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இந்த விநாயகனின் அருளினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயிலின் மூத்த கடவுள், அவரை வணங்கி மேற்கொண்டு முரு முருகனுடைய கருணைக்கு பாத்திர ஆக்கும்படி பிரார்த்திக்கின்றேன். கடவுள் கணபதி தரிசனம் செய்துவிட்டு இப்போ நேராக நம்ம ஆஞ்சநேயருடைய சன்னதிக்கு வந்து ராமதூதரான இந்த ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணி மேற்கொண்டு அவனுடைய கருணையினால் நம்ம எல்லாரும் மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை பெறும்படியாக பகவானை பிரார்த்திக்கிறேன். இந்த கோயிலில் இது எல்லாமே கருங்கல்லாக செய்யப்பட்டது. இந்த சன்னதி இதில் எல்லாம் பார்க்கலாம். மேலே ஆஞ்சநேயருடைய உள்ள சன்னதி, மேலே ஆஞ்சநேயருக்கு மேலே ஆஞ்சநேயர் அவர் உருவ உருவ சிலை இருக்கிறது. இது கற்களால் க கருங்கல்லால் பண்ணப்பட்டது. மற்ற விஷயங்களை மேற்கொண்டு செல்லும்பொழுது நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த ஆஞ்சநேயர் சன்னதி பண்ணத்துக்கு பக்கத்தில் இது உள்ளே முருகனை போகக்கூடிய வழி, படி வழி இது. இதற்கு முன்னாடி ஒரு பெரிய இந்த ஒரு சிற்பக்கலையை பற்றி சொல்லும்படியாக நான் நினச்சிட்டு இருக்கேன். அதாவது இந்த கல் ஒரே தூண், இது சுற்றி முத்து மொத்தம் முந்நூற்றி இருபது டன், ஆயிரத்தி நூற்றம்பது டன் ஒரு செங் ஒரு ஒவ்வொரு பில்லரும் ஒவ்வொரு அழகுபாடும் செய்யப்பட்டு வாலாஜாபாத்லேருந்தும் மகாபலிபுரத்துலேருந்தும் கும்பகோணத்துலேருந்தும் ஒரே கல்லில் பண்ணின ஒரு சிற்பக்கலை. இது எந்த கோவிலையும் பாம்பேலேயோ வேறு எங்கேயோ நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது மாதிரி ரெண்டு தூண் என்ட்ரன்ஸில் இன்னொரு தூணும் இந்த பக்கம் இருக்குது. இது இன்னொரு தூண். இந்த தூணுக்கு நடுவில் தான் இந்த போகிறதுக்கு முருகன் சன்னதிக்கு போகக்கூடிய வழிப்படி. இதான் நம்ம உள்ள முருகன் சன்னதிக்கு போகக்கூடிய நுழைவாழல். இந்த நுழைவாழல் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக இடம் கருங்கல். அந்த கருங்கலுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய கடவுளுடைய பே இதெல்லாம் இருக்குது. முதல்ல முருகன் வள்ளி தெய்வ யானையோட பக்கத்தில் குருவாயூரப்பன், அதுக்கு பக்கத்தில் ஐயப்பன் பூர்ணா புஷ்கலாம்பா ஐயப்பன், அதுக்கு பக்கத்தில் கணபதி சன்னதி, அதுக்கப்புறம் அம்பாள். இந்த சன்னதியோட நம்ம தரிசனம் போகும்.
இந்த நுழைவாசல் எல்லாம் தீக்குட்டில் பண்ணக்கூடிய என்ட்ரன்ஸு. இதை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், துவாரபாலகர்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் துவாரபாலகர்கள் முக்கியம் முக்கியம். அந்த விதத்தில் இதை முதல்ல எடுத்தோடனே துவாரபாலகர்கள். இது வழியாக உள்ளே நம்ம செல்லும் போனோம்னா கோவிலோட அமைப்பு முதல்ல எப்படி ஆரம்பிக்கணும் என்பதற்காக கட்டப்பட்ட இது ஒரு தீக்குட் செய்யப்பட்ட ஒரு பொருள். இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த கோவில் எப்படி இருக்க போகிறதுன்னு சொல்லி நினச்சி அதுக்கப்புறம் இதன் மூலமாக நாங்கள் இந்த கோயிலை கட்டினோம். இதுதான் இந்த கோயிலுடைய ஃபுல்லாக இருக்கக்கூடிய துவார துவாரபாலகர்லேருந்து மற்ற சன்னதியிலேருந்து எல்லாம் சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு படம் இது. இது தீக்குட்டில் செய்யப்பட்டது. அப்பயே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பகவான் புண்ணியத்தில் செய்தோம். நாங்கள் மேற்கொண்டு நம்ம பார்த்தோம்னா இது மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கல்யாணம். எல்லா கோவிலுக்கும் நம்ம தெய்வமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய கல்யாணத்திலிருந்து முருகன் கல்யாணத்துக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர், நந்திகேஸ்வரர், அப்புறம் நார நாரதர் இவங்கள் மூலமாக இது தெய்வ யானையோட கல்யாணம். யானை ஏன்னா தேவேந்திரனுடைய பரிசாக கொடுக்கப்பட்ட இந்த தேவ யானை வந்து இது தெய்வ யானையோட கல்யாணம். இந்த தெய்வ யானையோட கல்யாணத்தில் எல்லாரும் வந்திருக்காங்க. கணபதி, மா பிரம்மா, மகாவிஷ்ணு, சரஸ்வதி, லக்ஷ்மி, வசிஷ்டர் எல்லாரும் பெரிய தெய்வங்கள்லாம் வந்து நமக்கு இதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை இதை சிற்பக்கலை மூலமாக நாங்கள் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி இது வள்ளி கல்யாணம். இந்த வள்ளி கல்யாணத்தை பார்க்கும்போது அவர் வள்ளியுடைய தகப்பனார், அவர் கூட இருக்கக்கூடிய சகோ சகோதரி, மற்ற எல்லாரும் மேலே தேவேந்திரன், சிவன், பார்வதி எல்லாரும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை பார்க்கலாம். திருப்புகழ் பாடக்கூடிய பக்தர்களினுடைய விஞ்ஞாபத்தை சேர்த்து நாங்கள் திருப்புகழ் பாடுவதற்காக இந்த அருணகிரிநாதரை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த அருணகிரி பாதத்தில் வணங்கி மேலே செல்வோம். இந்த பக்கம் வரும்போது இதான் உற்சவமூர்த்தி. இங்கே அவருக்கு எல்லா கோவில்லையும் உற்சவமூர்த்திங்கிறது அந்த பிரம்மோற்சவத்துக்காக மூலவரை வந்து வெளியில் எடுத்து எல்லா இடத்துலையும் நடத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொரு இது பகவான். இவர் தான் வள்ளி. நீங்கள் தரிசனம் பண்ணலாம். முருகனுக்கு கவச்சங்கள், வெள்ளி கவச்சம், தங்க கவச்சம், கிரீடம், வைடூரியம், எல்லாம் சாத்தி நாங்கள் உற்சவமூர்த்தியாக இங்கே கீழே வச்சுருக்கோம். இந்த உற்சவமூர்த்தி எப்பொழுதும் கிருத்திகை மாதம் கிருத்திகா நட்சத்திரத்தில் இங்கே அபிஷேகம் நடக்கும். அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரத்துக்கு கீழே கிருத்திகை அபிஷேகம் சாயந்தரம் சாயந்தரம் நடக்கும். நம்ம மேலே தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி விக்கிர படத்தில் நீங்கள் நிறையா எங்கேயும் பார்த்துருக்கலாம், குறைச்சலாம். ஆனால் இந்த விக்கிரகம் பார்க்கும்போது முருகன் மேலேயே வள்ளி தெய்வானையோடு வந்து இருக்கிற பொழுது ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அவர் வைடூரியம், வேல், தங்கவேல், சக்திவேல், கிரீடம் எல்லாத்தையும் அணிஞ்சு இந்த க க எல்லாம் கல் கல்லில் செய்யப்பட்டது. பொற்கல்லினால் இதெல்லாம் தங்கத்தில் பண்ணின அதே மாதிரி பண்ணி நாங்கள் இங்கே வந்து இதை வச்சுருக்கோம். எங்களுடைய ஒய் பிரசிடெண்ட் வெங்கி சுப்பிரமணியம் அவருடைய தர்மபத்னி ஹேமா சுப்பிரமணியம் இவர்கள்லாம் சேர்ந்து தான் இந்த கோ இந்த கோவிலுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அவங்க மாமனார் Mister Venki Subramaniam founder on the temple வந்து பண்ணி இன்றைக்கி இந்த கோவிலில் இவ கணவர் சுப்பிரமணியம் வெங்கி சுப்பிரமணியம் தான் வந்திருந்து நடக்கிறார்.
Venkatesh Venkateswaran, advocate Venkateswaran.
வெங்கடேஸ்வரன் Venkateswaran Venkateswaran இவர் ஹேமா சுப்பிரமணியம் எல்லாரும் சேர்ந்து அவனுடைய கருணைக்கு பிரார்த்தனை ஆகும்படியாக மேலே தரிசனம் பண்ண போவோம். இது சிவன் பார்வதி, இது உமா மகேஸ்வரன் நம்ம த சொல்லுவோம். இதற்கு அடுத்தாப்புல நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணினது முருகன். பிரம்மா முருகன் வந்து பல லீலைகள் செய்தார். அதில் இந்த பிரம்மாவுக்கு ஒரு லீலை செய்ததுனால அவருடைய விக்கிரகம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு உபதேசம், சுவாமிமலை சுப்பிரமணிய சுவாமி. அங்கே செல்ல முடியாதவர்கள் இந்த முருகன் இங்கே தரிசனம் பண்ணினா அந்த முருகனுடைய அனுகிரகம் கிடைக்குன்னு சொல்லி அதுவும் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே நவவீரர்கள், அதாவது முருகனை சூரசம்ஹாரம் பண்ணும்போது அவனை கொன் கொள்வதற்காகவும். இது கஜமுகேந்திரன். இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் நடக்கும்போது எப்போதும் சூரசம்ஹாரம் உண்டு. ஸோ இது வந்து கஜமுகன். இதுதான் முருகனுடைய வீரபாகு. அவன்தான் தலைவன், வீ வீரத்திற்கெல்லாம் படத்தலைவனாக இருக்கக்கூடிய வீரபாகு. நம்ம இங்கேருந்து தொடங்கி முருகன் சந்நிதியில் இந்த படிகள் வழியாக போகலாம். நூற்றி எட்டு படி. எல்லாரும் வந்து இருந்து பாருங்கள். நடுவில் அப்பப்போ இங்கே பார்க்கலாம். கஜமுகன், சரவணபவன், சரவணபவன், கார்த்திகேயன், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இதில் இருக்குது. மேற்கொண்டு வரும்போது இந்த தூணு தான், இதுக்கு மேலே தான் கணபதியோட சன்னதி. அதனால் இந்த சன்னதி, இதான் மயில் வாகனம், இதான் யானை தேவேந்திரன் அவருடைய பொருள். மேற்கொண்டு நம்ம போகும்போது படியெல்லாம் சேர்த்து தான் முருகனுடைய சன்னதிக்கு போகக்கூடிய பிராகாரம். இது சுற்றி தான் மேலே முருகனை தரிசனம் பண்ணும். இதுக்கு மேலே தான் முருகன் சன்னதி. இங்கே சண்முகன், தாராகிரி, சோனி, இந்த கோவிலுக்கு பேரே திருச்செம்பூர் திருமுருகன் என்றான்னா இந்த திருச்செம்பூரில் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் நடக்கிறதோ அது அத்தனையும் இங்கே நடக்கிறது. அதனால தான் யாழைமுகன் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்படி மேற்கொண்டு நம்ம போனோம்னா இப்போ எழுபத்தி எட்டு படி நடந்து இப்போ எழுபத்தொம்பதாவது படி இதுதான் மேலே சன்னதிக்கு போகக்கூடிய வழி. எழுபத்தி ஒம்பதுலேருந்து மேலே நூற்றி எட்டு படி மட்டும் முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம். எல்லாரும் வாங்க. யானை இதுதான் முத உள்ளே போகக்கூடிய சன்னதிக்கு மெது உள்ளே போகக்கூடிய மெயின் சன்னதிக்கு போகக்கூடிய கேட்டு. இது பதினோரு மணிக்கு கோவில் வந்து கார்த்தால அஞ்சுலேருந்து பதினோரு மணி மட்டும். பதினோரு மணிக்கு அப்புறம் இந்த கதவு தாக்க சாத்தப்படும். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே சில சிற்பங்கள், மகா கணபதி. இப்போ மேலே முருகனை தரிசனம், இதான் ராஜகோபுரம். அது போகிறதுக்கு முன்னாடி சில சிற்பங்கள் இங்கே ரொம்ப விமர்சையாக நாங்கள் வச்சுருக்கோம். கணபதியை பற்றி, வள்ளி தெய்வ யானையை பற்றி, பூர்ணா புஷ்கலாம்பா ஐயனை பண்ணி ஐயப்பனை பற்றி எல்லா விதமான விக்கிரகங்களையும் நீங்கள் இங்கே தரிசனம் பண்ணலாம். இப்போ இந்த கோயில் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி துவாரபாலகர்கள் எல்லா கோயிலையும் உண்டு. இந்த துவாரபாலகர்கள் ரெண்டு பக்கமும் இருக்காங்க. இது உள்ள நம்ம இப்போ நம்ம பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் தோன்றது ஏதோ தமிழ்நாட்டு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது திருச்செம்பூர் திருமுருகன் மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கோவில். நூற்றி எட்டு படி மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு கோவில் மாதிரி இருக்குது. இதான் நுழைவாசல். இந்த நுழைவாசலில் கதவு ரெண்டு பக்கமும் தீக்கூட்டில் செய்யப்பட்ட தீக்கூட்டு. இது எல்லாமே ஒரே கல்லில் பண்ணப்படக்கூடிய. இந்த உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்தீங்களே இந்த இடத்துல இது ராஜகோபுரம். இது முழுக்க எல்லாம் கருங்கல்லால் பணிக்கப்பட்டு மகாபலிபுரம் அந்த கும்பகோணம் அவா இவங்கெல்லாம் வந்து மீனாட்சி சபதியெல்லாம் வந்து இதை ஃபுல்லாக பண்ணி கும்பா அஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தோடைய மற்ற விக்கிரகங்கள்லாம் உங்களுக்கு அதுக்கு தெரியும். உள்ளே வந்திருக்கோம். நம்ம மூல சன்னதிகளை தரிசனம் பண்ணி போகிறோம். இப்போ எங்களோட சிவாச்சாரியார் இப்போ வந்து கணபதிக்கு கற்பூர ஹாரதி காட்டுவார். அதை பார்த்து எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கணபதி ஹாரதி இங்கே நவகிரக ஹோமம் எப்போது நடக்கிற, இப்போ இங்கே கார்த்தால தினமும் கணபதி ஹோமம் நடக்கும். எல்லா கோவில்லேருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் வந்து இங்கே வந்து கணபதி ஹோமத்துக்கு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. வலதுபுறத்தில் வந்து கணபதி சன்னதி இருக்குது. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணினீங்க. இப்போ இடதுபுறத்தில் ஐயப்பன் சாஸ்தாவை தரிசனம் பண்ணு.
வலதுபுறத்தில் நம்ம இருக்கிறது ஐயப்பன் சாஸ்தா பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஹரிகரபுத்திர சுவாமி. இங்கே சாஸ்தா பிரீத்தி ரொம்ப விமர்சமாக நடக்கும். இருபத்தஞ்சாந்தேதி டிசம்பர் மாதம் பத்து நாள் உற்சவம் நடக்கும். பெரிய பெரிய பாகவதர்லாம் வந்து அந்த ஐயப்பன் சன்னதியில் பாடி அந்த சாஸ்தா பிரீத்தியை ரொம்ப விமர்சையாக நடத்துவாங்க. இது ஐயப்பனில் இவர் தான் நம்பூதிரி, இவர் தான் பகவானை பூஜை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இப்போ மேற்கொண்டு இது சண்டிகேஸ்வரர். எல்லா கோவில்லையும் சிவன் கோயிலில் இருக்கிற மாதிரி முருகனுக்கு வந்து இது சண்டிகேஸ்வரர். இது எல்லாமே கருங்கல்லால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள். இதுதான் குருவாயூரப்பன் சன்னதி. இங்கே பிரசித்தமான ரெண்டு விக்கிர இது நடக்கும். அதாவது கோகுலாஷ்டமி, போன மாதம் நடந்த கோகுலாஷ்டமி. அதே மாதிரி மற்ற ச இதெல்லாம் ப ஃபங்க்ஷன்லாம் இங்கே ரொம்ப இப்போ கிராண்டாக நடக்கும். இங்கே நாராயணியம் எல்லாம் படிப்பாங்க. சாயந்தரமானால் எல்லாரையும் நாராயணியம் படிக்கிறது இதெல்லாம் பழக்கம். இவர் தான் பூஜை பண்ணக்கூடிய எங்கள் குருவாயூரப்பன் சன்னதி. பிரதட்சணா வரும்போது இது நவகிரகம். இந்த நவகிரக கோயிலில் ஒரு பெரிய முக்கியத்துவம் என்னென்னா, இது ஆமை மேலே இதை வந்து கல்லில் பிரதிஷ்டை பண்ணி, இது ஆமை மேலே நவகிரக பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஆதித்யம், நம்பிகம், இது எல்லா ஆதித்ய கிரக நவகிரகங்கள்லாம் இருக்குது. மேலே கும்பாபிஷேகம் நடக்கும்போது கலசம் வெள்ளி தங்க கவச்சம் பண்ணி அது பண்ணக்கூடிய பாக்கியம். இது வழியாக இப்படி திரும்பி வரும்போது ஆமையினுடைய முதல் பாகம், அதாவது ஆதித்யனுக்கு எதிர்த்தா மாதிரி உங்களுக்கு தெரியும். இது மாதிரி எந்த கோவில்லையும் இங்கே பா பாம்பேயில் கிடையாது. ஆனால் இந்த கோவிலை மட்டும் ஆகம சாஸ்திரப்படி சித்திர சிற்பக்கலைகளில் இது ஒரு முக்கியமான பகுதியாக இங்கே தான் இந்த மூர்த்திகளுடைய விக்கிரகங்கள் படங்கள் இருக்கிறது. அப்புறம் ஆறு முகம் படம், இங்கே ஆறு முகத்தினுடைய தெய்வங்களுடைய ஃபோட்டோ வச்சுருக்கோம், எல்லாரும் பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ணுறது. இங்கே சூரிய நமஸ்காரம் நடக்கும். இங்கே தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்திருந்து சூரிய நமஸ்காரம் கடம் வச்சு பண்ணுவாங்க. அதனுடைய சன்னதி இது. இப்போது நம்ம அந்த முருகன் எல்லா சன்னதியும் தரிசனம் பண்ணினோம். முருகனுடைய இந்த மூல விக்கிரகத்தினுடைய அந்த இது ஒரே கல்லில் செய்யப்பட்டது. இது மேலே கீழேருந்து கருங்கல், இது மகாபலிபுரத்துலேருந்து பண்ணி ஒரே கல்லில் பண்ணி சிற்பங்களை பார்க்கும்போது தெரியுது நம்ம ஊர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க கோவில் போல் நமக்கு தெரியறது. இதுக்கு மேலே ராஜ கும் சுவாமிக்கு வந்து மூலஸ்தான கோபுரம், எல்லா கல்லில் கும்பாபிஷேகம். இப்போ இந்த சன்னதியை பிரதட்சணா வரும்போது, சன்னதியை திரும்பி வரும்போது நீங்கள் பார்க்கும்போது பிரம்மா, இந்த பக்கம் வரும்போது எல்லா கோயிலும் இருக்கக்கூடிய வடக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சன்னதி. இந்த தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு அப்புறம் இது கணபதி சன்னதி. எல்லா கோவில்லையும் சுற்றி பிராகாரத்தில் மூலவருக்கு எல்லாரையும் சுற்றி இருக்கக்கூடிய கருங்கல்லில் பண்ணக்கூடிய பெரிய விக்கிரகங்கள் இது. இப்போ முருகன் சன்னதியில் இது மயில் வாகனம். எல்லா கோவில்லையும் எல்லாத்துக்கும் நந்திகேஸ்வரர் இருக்கிற மாதிரி சிவனுக்கு இருக்கிற மாதிரி முருகனுக்கு மயில் வாகனம். அதற்கு பின்னாடி எல்லா கோவிலும் துவஜஸ்தம்பம் உண்டு. அந்த துவஜஸ்தம்பம் மினிமம் இது பன்னெண்டு அடி. இது வந்து தங்க முலாம் பூசப்பட்டு மீள உள்ளுக்குள்ளே தீக்குள்ள பண்ணி தங்க முலாம் பூசப்பட்டு இருக்கு. இதுதான் பலிப்பீடம். இவர்தான் சுப்ர ஹரி ஹரிகுமார் எங்களுடைய செக்ரட்டரி. இவர் தான் இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணியிருக்கார். இந்த பி எஸ் சுப்பிரமணியம் மாமா நான் சொன்னேன் எங்களுடைய பழைய செக்ரட்டரி, அவருக்கு அப்புறம் இவர் இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணி இந்த கோயிலுக்கு நல்லா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. இவாளெல்லாம் தான் தான் கோயில் சேர்த்து நல்லபடியாக ஒன்றுக்கு கொண்டு வரணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம்.